வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2004 மாடலுங்க. 42 HP வரும். 3000 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தான். இன்ஜின், கிரவுண்ட் கியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. TN 50 registration. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் அருகில் தாங்க இருக்குது. 1,85,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். வண்டி பார்க்க போகிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 475DI Sarpanch series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.